வணக்கம், Knowledge Center YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற பதிவு e-Commerce, மின்னணு வர்த்தகம். E-Commerce எலக்ட்ரானிக் காமர்ஸோட சுருக்கம் தான் e-Commerce. E-Commerce என்னென்னா buying or selling items or the services through electronic medium. Internet மீடியத்தில் ஒரு பொருளையோ அல்லது ஒரு சேவையோ நம்ம விற்பதோ இல்லை வாங்குவதோ செய்யும்போது அத்தகைய தொழில் முறைக்கு மின்னணு வர்த்தக முறைன்னு சொல்கிறோம். அதான் இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் இ காமர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு தொழிலை இன்டர்நெட் மூலயமா செய்யும்போது அத்தகைய தொழில் முறைக்கு மின்னணு வர்த்தகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மின்னணு வர்த்தகத்தில் நான்கு வகையான தொழில் முறைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா B to C. B to Cனா business to consumer, அதனுடைய விரிவாக்கம் பி டு சியோட விரிவாக்கம் பிஸ்னஸ் டு கன்சியூமர். ஒரு தொழில் நிறுவனம் நேரடியாக அவருடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களையோ இல்லை சேவையோ வந்து நேரடியாக நுகர்வோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முறைக்கு தான் பி டு சின்னு பேர். எடுத்துக்காட்டாக நம்ம இன்னைக்கு வாங்கக்கூடிய ஆன்லைனில் வாங்கக்கூடிய எல்லா தொழில் முறைகளுமே இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். நமக்கு தேவையான பல சரக்கு கடையில் போய் வாங்குற பொருட்கள்லாம் இன்றைக்கி ஆன்லைனில் நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இத்தகைய பிஸ்னஸ் மாடலுக்கு பி டு சி, ஒரு உற்பத்தி நிறுவனம் நேரடியாக நுகர்வோர்களுக்கு விற்க விற்பனை செய்வதனால அந்த தொழில் முறைக்கு பி டு சின்னு சொல்கிறாங்க. அடுத்த business model B to B, business to business. இந்த தொழில் முறையில் ஒரு தொழில் நிறுவனம் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளையோ சேவையோ அடுத்து அவர்களை போன்றுள்ள மற்றொரு தொழில் நிறுவனத்துக்கு நேரடியாகவே விற்பனை செய்ய முடிகிறதுனால இந்த பிஸ்னஸ் அந்த தொழில் முறைக்கு பி டு பி பிஸ்னஸ் மாடல்னு சொல்கிறோம். பி டு பின்றது business to business business model. So எடுத்துக்காட்டாக பார்க்கும்போது அவர்களுடைய இண்டஸ்ட்ரியல் ஐட்டம்ஸ், அவங்க நிறுவனத்திற்கு தேவையான பொருட்களை மற்றொரு நிறுவனத்தினுடைய ஆன்லைன் வெப்சைட்லேயே இருந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் மாடலுக்கு பி டு பின்னு சொல்கிறோம். மூன்றாவது வகையான பிஸ்னஸ் மாடல் பார்த்தீங்கன்னா C to B. B to C, B to பின்றது ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். சி டு பின்ற பிஸ்னஸ் மாடலோ இல்லை சி டு சின்ற பிஸ்னஸ் மாடலோ நிறைய ஃபெமிலியர் இல்லை, பட் அருமையான ஒரு தொழில் முறைகள் இவை. சி டு பினா கன்சியூமர் டு பிஸ்னஸ். அதனுடைய சி டு பியோட விரிவாக்கம் கன்சியூமர் டு பிஸ்னஸ். ஒரு தனிப்பட்ட நபர் அவருடைய அவர் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளையோ இல்லை அவருடைய திறமையின் மூலமாக உருவாக்கக்கூடிய ஒரு சேவையையோ தொழில் நிறுவனத்துக்கு கொடுத்து அதன் மூலம் தொழில் நிறுவனத்துக்கும் மதிப்பீட்டு மதிப்பை கூட்ட முடியும் என்றால் அத்தகைய தொழில் முறைகளுக்கு consumer to business, C to B business மாடல்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்க்கும்போது marketing services, auditing services, review சர்வீசஸ்லாம் சொல்லலாம். பல நிறுவனங்கள் அவர்களுடைய பொருட்களை பற்றிய நல்ல விதமான ரிவ்யூஸை வந்து போட சொல்கிறாங்க. இல்லை சில தனிப்பட்ட நபர் சில ஹோட்டலில் தங்குவாங்க, அந்த ஹோட்டலுடைய சிறப்பம்சங்களை பற்றி அவர்கள் ரிவ்யூவாக கொடுப்பார்கள். இது ஒரு சர்வீஸ் முறையில் சி டு பி சர்வீஸில் சொல்லலாம். அடுத்த தொழில் முறை பார்த்தீங்கன்னா C to C, consumer to consumer. ஒரு தனிப்பட்ட நபர் அவரிடம் உள்ள பொருட்களை மற்றொரு தனிப்பட்ட நபருக்கு ஆன்லைன் மூலமாக விற்கப்படும் விற்கப்படுமேயானால் அத்தகைய தொழில் முறைக்கு C to C, consumer to consumer business மாடல்னு சொல்கிறோம், தொழில் முறைன்னு சொல்கிறோம்.
எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறோம், ஆன்லைனில் வெப்சைட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அதை இன்னொருத்தர் பா பார்க்குறாருன்னா அவர் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களை அப்ரோச் பண்ணும்போது உங்களுடைய உங்கள் தனிப்பட்ட இருவருக்கிடையே வர்த்தகம் நடைபெறுகிறது. அத்தகைய business model consumer to customer business model. சிலர் வந்து த தங்களிடம் உள்ள பொருட்களை வந்து மற்றவர்களை விற்பதற்காக சில மார்க்கெட் பிளேஸ் என்று சொல்லக்கூடிய இன்டர்நெட் வெப்சைட்களின் மூலமாக அவருடைய பொருட்களை பதிவு செய்வார்கள். அதை பார்த்துவிட்டு மற்றொரு தனிப்பட்ட நபர் அந்த அந்த பொருட்களை வாங்கும்போது இரண்டு தனிப்பட்ட நபர்களுக்குடைய குள் வர்த்தகம் நடைபெறுவதால் இத்தகைய பிசினஸ் தொழில் முறைக்கு சி டு சி என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இன்று நாம் பார்த்தது பார்த்தீங்கன்னா e-Commerce, மின்னணு வர்த்தகம். மின்னணு வர்த்தகம்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, ஒவ்வொரு வகைகளிலும் என்னென்ன வேறுபாடுகள் இருக்குன்றது நம்ம பார்த்தோம். இந்த சே அடிப்படை you know தகவல் தான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் தகவல்களுக்கு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.